Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரண்டை என்னுடைய கார்டன்லேருந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். பிரண்டை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் உளுத்தம்பருப்பு, மிளகு, கடலப்பருப்பு, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்குங்க, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு, பிரண்டை. இப்போ பிரண்டியை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கையில் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா ஃபுல்லாக தடவிக்குங்க. பிரண்டியை வெறும் கையில் க்ளீன் பண்ணும்போது அரிக்கும், பயங்கரமாக அரிக்கும். அதனால் நல்லெண்ணெய் தடவிட்டு க்ளீன் பண்ணுறது நல்லது. பிரண்டையை இந்த மாதிரி ஜாயிண்ட் ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல ஒடிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து நார் மாதிரி வரும். இதோ வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி. இது மாதிரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்குங்க. எல்லா பக்கமுமே அந்த நார் இருக்கும். இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நார் எல்லாமே எடுத்தது தான் இது. இதை இப்போ நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். இதோ எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த க்ரீன் கலர் கோல்டன் கலரில் மாறணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். அதே கடாயிலேயே 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி அதிலே போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குங்க. காஞ்ச மிளகாயும் அதிலேயே போட்டு வறுத்து எடுத்துக்குங்க. தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சமாக இது கூடவே அந்த புளியை லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். புளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வதக்கி எடுத்து கொஞ்சமாக அதை ஆறணும். கொஞ்சம் நேரம் சூட்டோட மிக்சி ஜாரில் போட்டுறக்கூடாது, ஆறட்டும். அதுங்காட்டி நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிட்டோம். இதோ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்குங்க. பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ தாளித்ததை அதில் கொட்டிடுங்க.
அவ்வளோதான், பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.